எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சுன்னா கீழே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வி இருந்தாலும் கூட உங்களோட பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களோட பெயரை குறிப்பிட்டு உங்களோட கேள்விகளை நீங்கள் குறிப்பிடும் போது கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸ்க்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. இந்த டிசம்பர் மாதம் என்னென்ன மாற்றங்கள் தரப்போகுது, என்னென்ன மாதிரி விஷயம் நடக்க போகுது, எதெல்லாம் சாதகமா இருக்கு, எதெல்லாம் சாதகமா இல்லாம இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி தனுசு ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். தனுசு ராசி கால புருஷனுக்கு பாக்கியஸ்தானமா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில மூலம் நான்கு அட்சர பாதங்களையும், பூராடம் நான்கு அட்சர பாதங்களையும், உத்திராடம் முதல் நட்சத்திர பாதத்தையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்கு? அதாவது கடந்த சில காலங்களா வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு மறைந்திருந்தும் வக்ரமா இருந்தும், அது மட்டும் இல்லாம ராசிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் நீச்சம் பெற்ற தன்மையில இருந்தனாலையும், ராசிக்கு லாபஸ்தானத்துல சூரியனும் பாத்தீங்கன்னா பலமடைந்த தன்மையில இருந்தார். அப்போ ராசி அதிபதி, ஐந்தாம் அதிபதி, பாக்கியாதிபதி இவங்க மூணு பேருமே மறைவு பெற்ற தன்மையில இருந்ததுனால வாழ்க்கையில நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய போராட்டங்களை கொஞ்சம் கொடுத்துருக்கும். குறிப்பா வேலை தொழில் அமைப்புகள்ல கொஞ்சம் கஷ்டங்களை கொடுத்துருக்கும். நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் சில பேருக்கு கொஞ்சம் கழுநழுவி போயிருக்கும். அதே மாதிரி பிள்ளைகள் சார்ந்த வழியிலையும் சரிங்க, பூர்வீகம் சார்ந்த வழியிலையும் சரிங்க, சில சாதகமற்ற தன்மைகள், சில பிடிக்காத தன்மைகளை வந்து உருவாக்கி கொடுத்துருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீண் செலவுகள், வீண் பண விரயங்களை கொஞ்சம் கொடுத்துருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சில ஆரோக்கிய குறைபாடுகளையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளும் சில பேருக்கு ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம சூரியன் பலமடைந்த தன்மையில இருக்கும்போது வேலை ரீதியா சில பிரச்சனைகள் இருந்திருக்கும். வேலை இழப்பு ஏற்படுறது, வேலை மாற்றம் பண்ணி அங்க போய் ஒரு பிடிக்காத இடத்துல போய் உட்கார்றது, ஸோ இந்த மாதிரி அமைப்புகளையும் கொஞ்சம் கொடுத்துருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஆக மொத்தம் கடந்த சில காலங்கள் அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு தன்மை வந்து பெரிய நிறைய பேருக்கு வந்து இல்லை அப்படின்னு தான் சொல்லணும் தனுசை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றங்களுக்கான ஒரு மாதமா இந்த டிசம்பர் மாதம் இருக்க போகுதுங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்துடைய முதல் பகுதியில ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை இருக்குங்க. மாதத்துடைய இரண்டாவது பகுதியில ராசிக்குள்ள சூரியன் வர்றார். பாக்கியாதிபதி ராசிக்குள்ள வர்றது சிறப்பு. ஸோ இந்த மாதத்துடைய முதல் பகுதியை விட இரண்டாவது பகுதி தனுசு ராசிக்காரங்களுக்கு நிறைய சாதகமான விஷயங்களை கண்டிப்பா உண்டு பண்ணி கொடுக்கும். அதிலும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து பாத்தீங்கன்னா பாக்கியாதிபதி பன்னெண்டுல மறையிறார். பத்தாம் அதிபதியோட சேர்க்கை பெற்று பன்னெண்டுல மறையும் போது சொந்த ஊரை விட்டு வெளிநாடு போறது, வெளியூர் போறது, அப்ராட்ல வேலைக்காக முயற்சி பண்றவங்களுக்கும் சரிங்க, வெளிநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வேலையில இருக்கிறவங்களுக்கும் சரிங்க, இந்த காலகட்டம் நிறைய வந்து நல்ல நல்ல வாய்ப்புகளை உண்டு பண்ணி கொடுக்குங்க. ஏற்கனவே அங்க வேலையில இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு ப்ரொமோஷன், பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள் தற்போது கிடைக்கும்.
அதே மாதிரி வேலைக்காக முயற்சி பண்றோம், நல்ல ஒரு வேலை கண்டிப்பா கிடைச்சிருங்க அப்ராட்ல. அதே மாதிரி அப்ராட்ல படிக்கிறதுக்காக நீங்க வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, வீசா கிடைக்கல அப்படின்றவங்க கண்டிப்பா தற்போது சாங்ஷன் ஆயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பயணங்கள் சற்று அதிகமா மேற்கொள்வீங்க, நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வீங்க, குடும்பத்தோட சுற்றுலா மாதிரி போயிட்டு வருவீங்க, குடும்ப வாழ்க்கைக்கு அதிக முக்கியத்துவம் தருவீங்க. செலவுகளும் சற்று அதிகமாக இருக்கும். சரிங்களா? வருமானம் ஒரு பக்கம் வேணாலும் இன்னொரு பக்கம் இந்த மாதம் வந்து செலவுகள் கண்டிப்பா, அதுவும் சுப செலவுகளா கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்வீங்க. அரசு அரசு வழியில சில ஆதாயங்கள், அரசால் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுறது, அரசின் அதாவது அரசாங்கம் சார்ந்த காரியம் ஏதாவது உங்களுக்கு நிறைவேறணும் அப்படின்னா இந்த காலகட்டங்கள்ல நீங்க ட்ரை பண்ணும்போது கண்டிப்பா கிளிக் ஆகும். அதோடு மட்டும் இல்லாம இந்த மாதம் முழுக்கவே ராசிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் வந்து மறைவு பெற்று அவர் வந்து வக்ரம் பெறுகிறார். அதுதான் விஷயம். சரிங்களா? பன்னெண்டாம் அதிபதி எட்டுல மறையும் போது நல்ல ஒரு விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணி கொடுப்பாருங்க. அவர் ஐந்தாம் அதிபதி இன்னொரு பட்சம் அவரே விரையாதிபதி தான். அப்ப இந்த காலகட்டங்கள் திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபங்களை உண்டு பண்ணி கொடுக்கும். எதிர்பாராத வகையில சில வருமானம், எதிர்பாராத வகையில சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உண்டு பண்ணி கொடுக்கும் தனுசை பொறுத்த வரைக்கும். அதுக்கேற்ற மாதிரி ராசிக்கு ரெண்டாம் இடத்துல லாபாதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வந்து உட்காரார். சரிங்களா? சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல உட்கார்றது சிறப்பு தான். குரு பார்வை வாங்கியிருக்கிறது இன்னும் ஒரு சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட தன்மையில பொருளாதார ரீதியா இந்த டிசம்பர் மாதம் நல்லா இருக்குங்க. ஃபினான்ஷியலா நல்ல ஒரு ஸ்டேபிளா இருப்பீங்க, நல்ல ஒரு நிலைமைக்கு கண்டிப்பா வருவீங்க. பண கஷ்டங்கள் இருந்தாலும் அதை சமாளிச்சு எதிர்கொண்டு மேல வரக்கூடிய தன்மைகளை இதை வந்து உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நல்ல ஒரு பேச்சு சாதுரியம் உங்ககிட்ட வெளிப்படுங்க. உங்க பேச்சின் மூலமாகவே எல்லா பிரச்சனைகளும் சமாளிப்பீங்க. வேலை ரீதியாகவும் சரிங்க, குடும்ப வாழ்க்கையிலும் சரிங்க. உங்க பேச்சு சாதுரியத்தின் மூலமாக எல்லா பிரச்சனையும் சமாளித்து நல்ல ஒரு நிலைமைக்கு கண்டிப்பா வருவீங்க. குடும்ப வாழ்க்கையும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி இருக்கிறது முயற்சிகள்ல கண்டிப்பா வெற்றியை கொடுக்குங்க. எடுத்த காரியங்கள் கண்டிப்பா ஜெயம் அப்படின்னே சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். மேலும் அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி நடக்க போகுதுங்க. சனி பெயர்ச்சிக்கான பலன்களை பத்தி நம்ம வீடியோ வந்து ஆல்ரெடி நம்ம சேனல்ல வந்து போட்டாச்சுங்க. இது வரைக்கும் நீங்க பார்க்கலாம், கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரேன், தாராளமா நீங்க போய் பார்க்கலாங்க. அடுத்த வருஷம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்க போகுதுங்க. சனி வந்து நாலாம் இடத்துக்கு வரப்போறார். சரிங்களா? ஆனா குருவினுடைய பார்வையும் ராசியின் மேல விழப்போகுது. ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு குரு பகவான் வர்றது சிறப்பு தான். கடன் நோய் எதிரி பிரச்சனைகள் கண்டிப்பா விலகும். பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு நிலைமைக்கு கண்டிப்பா தனுசு ராசிக்காரங்க வரப்போறீங்க. ஸோ அந்த வீடியோல நிறைய எக்ஸ்பிளேஷன் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ தாராளமா நீங்க போய் பார்க்கலாம். கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ள ஒரு பதிவா அந்த பதிவானது கண்டிப்பா இருக்கும். சரிங்களா? மேலும் இந்த டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல சனி இருக்கும்போது கண்டிப்பா நிறைய வெற்றிகளை உண்டு பண்ணி கொடுப்பாருங்க. சரிங்களா? அதே மாதிரி காரியங்களை சில தடைகளை கொடுத்தாலும் கண்டிப்பா அதன் பிறகு வெற்றி அப்படின்றது உங்க பக்கம் தான். சரிங்களா? நீங்க விடாமுயற்சியோடு இந்த டைம்ல நீங்க வந்து ஒரு விஷயத்துக்காக நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு தான்.
இதே மாதிரி நாலாம் இடத்துல ராகு இருக்காருங்க. நாலாம் அதாவது இந்த அது இல்லாம குரு ஆறுல மறைஞ்சு போயிருக்காரு. ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை கடன் வாங்கி அதனால ஒரு வீடு வாங்குறது, ஒரு அது வீடு கட்டுறது, அல்லது நிலம் வாங்கி போடுறது, அல்லது வண்டி வாகன வசதியை வந்து அமைச்சுக்கிறது. ஸோ இது சார்ந்த விஷயங்களை கண்டிப்பா ராகு வந்து ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தந்தை தந்தை வழியில நல்ல ஒரு முன்னேற்றம், தந்தையால் சில நல்ல ஒரு லாபகரமான விஷயங்கள் நடக்கிறது. ஸோ அதற்கான வாய்ப்புகள் சற்று அதிகமா இருக்கு இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல. சரிங்களா? அது மட்டும் இல்லாம குரு வந்து ஆறாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்வை செய்யறது சிறப்பு தான். ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரேடிங்கு, ஷேர் மார்க்கெட், ஆன்லைன் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ்களுக்கு நல்ல ஒரு சாதகமான வாய்ப்புகள் வந்து தற்போது ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பத்தாம் இடத்துல கேது இருக்கிறது வேலை தொழில் அமைப்புகளை கொஞ்சம் அலைச்சல்களை அவ்வப்போது கொடுக்கும். அதையும் நீங்க கொஞ்சம் தெளிவா பார்த்துக்கணுங்க. ஆனா நீங்க எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்றீங்களோ அதை விட அதிகமான லாபத்தையும் அதை விட அதிகமான பெயர் புகழையும் கண்டிப்பா உங்களால சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவேன். அதற்கடுத்து இந்த மாதத்துடைய இரண்டாவது பகுதியில ராசிக்குள்ள சூரியன் வராருங்க. சூரியன் ராசிக்குள்ள வர்றது தன்னம்பிக்கையின் நாயகன் ராசிக்குள்ள வரும்போது மனசுல தன்னம்பிக்கை, தைரியம் ரெண்டுமே அதிகரிக்கும். சரிங்களா? இதுதான் நான் பண்ண போறேன், இதுதான் நான் ஆக போறேன்னு சொல்லிட்டு இந்த இளைய பருவத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து அதை நோக்கி ஓடுவீங்க. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிக்கின்ற ஒரு திறமை உங்ககிட்ட வரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, நல்ல ஒரு சாதகமான வாய்ப்புகள் கண்டிப்பா உண்டு அப்படின்னு சொல்லலாம். சோம்பல் தனம் விலகும். ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க, ஆக்டிவா இருப்பீங்க, சொன்ன சொல் தவறாம இருப்பீங்க, கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க, நேர்மையா இருப்பீங்க. அதே மாதிரி நிறைய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. அது மட்டும் இல்லாம வாழ்க்கையினுடைய இன்னொரு பக்கத்தை வந்து கடந்த காலங்களில் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பா அதனால ஒரு அனுபவ பாடத்தை கத்துக்கிட்டு அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அதை நோக்கி ஓடுவீங்க. கண்டிப்பா ஒரு புதிய பாதை உங்களோட வாழ்க்கையில பிறக்குங்க. இதனால வரைக்கும் ஒரு கஷ்டங்களை பார்த்த உங்களுக்கு இனி வரும் காலகட்டங்கள் நிறைய வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில மேல போறதுக்கான முன்னேறத்துக்கான சில தடைகளை கொடுத்து அதன் பிறகு ஒரு ஏற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்குங்க. அதனால வந்து இந்த காலகட்டம் நல்லபடியா பயன்படுத்திங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி எட்டாம் இடத்துல செ செவ்வாய் இருக்கிறது கொஞ்சம் வண்டி வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது சிறப்பா இருக்கும். அதே மாதிரி எதிர்பானம், குறிப்பா ஆண்களா இருந்தா பெண்கள் சார்ந்த விஷயத்துல, பெண்களா இருந்தா ஆண்கள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பா இருக்கும். ஏன்னா தேவையற்ற வீண் பண விரயங்கள், பொருளாதார இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க அவங்க வழியில. அதனால இது சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்கிட்டோம்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி இந்த மாதம் குறிப்பா இரண்டு நபர்கள் நல்ல ஒரு ஆதாயம் காத்துட்டு இருக்கு. அது யாருன்னு சொல்லிட்டு பார்க்க, முதல்ல வந்து உங்க தந்தை, தந்தை சார்ந்த வழியில தந்தை உறவுகள், அதாவது தந்தை சம்பந்தப்பட்ட உறவுகளால் நல்ல விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். ஏன்னா சூரியன் நல்லா இருக்காரு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அப்ப தந்தை வழியில நல்ல ஒரு முன்னேற்றங்கள் நிச்சயமா உண்டு அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய புதன் வந்து புதனும் சரி சுக்கிரனும் சரி சிறப்பா இருக்காங்க. அப்போ மனைவி மனைவி சார்ந்த வழியில சில நல்ல விஷயங்கள், அல்லது நண்பர்கள் சம்பந்தப்பட்ட வழியில சில நல்ல விஷயங்கள், அவங்களால ஒரு காரியம் ஆகிறது, அவங்களால சில முன்னேற்றத்துக்கான ஒரு வாய்ப்பு உங்களோட வாழ்க்கையில ஏற்படுறது. ஸோ இது சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும்.
அதற்கடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி மாலை ஆறு நாற்பது மணி முதல் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி விடியற்காலை ரெண்டு மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டங்கள்ல சந்திரன் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல போய் மறையும் போது சற்று மனக்குழப்பங்களை கொஞ்சம் கொடுப்பாருங்க. தேவையற்ற வீண் எண்ணங்கள் மனசுல அதிகமா ஓடுங்க. ஏன்னா அட்டமாதிபதி அவரே வாங்கி அவரே எட்டுல போய் மறையிறது சிறப்பு கிடையாது, சரிங்களா? அவர் அந்த இடத்துல வலுப்பெறும் போது கஷ்டங்களை சற்று அதிகப்படுத்தி கொடுப்பாருங்க. எப்பவுமே ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி கொஞ்சம் கஷ்டங்களை அதிகப்படுத்தி தான் கொடுப்பாங்க. அந்த வகையில பார்க்கும்போது சந்திரன் எட்டாம் இடத்துல மறையும் போது என்ன பண்ணுவார்னா கொஞ்சம் வீண் மனக்குழப்பங்கள் மன அழுத்தங்களை உண்டு பண்ணி கொடுப்பார். குடும்பத்துல கொஞ்சம் குழப்பங்களை உண்டு பண்ணி கொடுப்பார். கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் குறைவா இருக்கும் இந்த காலகட்டங்கள்ல. வேலை தொழில் அமைப்புகளை சற்று இடையூறுகளை கொஞ்சம் உண்டு பண்ணி கொடுப்பாருங்க. மனஸ்தாபங்களை உண்டு பண்ணி கொடுப்பாருங்க. அதனால கொஞ்சம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை தொழில் அமைப்புகளையும் சரி பணம் சார்ந்த விஷயத்திலும் சரி கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது சிறப்பா இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.